நம்ம கடையில் எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. வாங்க, செம்பரம்பாக்கம் சொல்லுவாப்புல என்னென்ன மீன் வந்திருக்குன்னு. மணி மணி வாயா. தாக என்னென்ன மீன்பா வந்திருக்கு ஃப்ரெஷ்ஷாக?
உன்னைய மாதிரி ஃப்ரெஷ்ஷா எல்லா மீனும் இருக்குப்பா.
எடுத்து காட்டுப்பா மீன் நாடு.
உன்னைய மாதிரி அழகா அருமையா உன் உதடு.
இருக்கிற நகரையை பாரு கொடூரமா.
இங்க எடுக்க வேண்டியதானே? ஆமா, உன்னைய மாதிரி உதடு சகப்பா நகரம் இருக்கு.
வாங்க, நம்ம கடை எல்லா மீனும் வந்திருக்கு. வெள்ளைக்கலையம் வந்திருக்கு, வெலை மீன் இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பாருங்க நிலவரத்தை பாருங்க, மீன் நிலவரத்தை பாருங்க, விலைவாசியை கேளுங்க, எந்தெந்த ஊர்ல இருந்து பார்க்குறேன்னு சொல்லுங்க.
ஒரு கிலோ கல்யாணத்துக்கு அப்புறம் 100, 130 ரூபா.
என்ன கல்யாணம் போட்டீங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
பாப்புக்கு வாங்கிட்டியா? 130.
ஒரு கிலோ வரணும். பாப்ப வா போட வெலை மீன் ஒரு கிலோ.
130, 450, 580.
அதோட ஒரு ஆதரவு இல்லை.
ரோமியோ நகர ஒரு கிலோ.
450, 1030.
1000 ரூபாய் ஜிபே போட்டு விடணும். பின்னாடி பின்னாடி இருக்கு பாருங்க.
1030 ரூபா ஜிபே வருது.
ஸ்டாண்டில் இருக்கு பாருங்க பின்னாடி. அதான் பாப்பையும் போட்டு விடு.
1030 அடுத்து. பாய் பாய்.
அவ்வளோதான்.
1030 அடுத்து.
ஃபோன்பேவில் 1030 ரூபாய் பெறப்பட்டது.
ஏய் ஆறாவளி அவர் அங்க காசு வைக்கிறவா பரவாயில்ல, வீடியோ பார்ப்பாரா?
ஏ விழுந்துண்டா அதெல்லாம்.
இருக்காதியா ஐயா.
ரைட்டு, அடுத்து 1030 அடுத்து.
போறீங்களா இல்லையாம்மா?
டேய், மீனை வாங்கி
மீன் இங்கே தான், மீன் இங்கே தான்.
அடுத்து பாரு, அடுத்து பாரு. அடுத்து வா, என்னமோ போச்சுடா டேய். 1030 அடுத்து ஏதோ போச்சு.
எதுவும் போல, எதுவுமே போல போல.
வந்து வாங்கிக்க.
ஒரு கிலோ கலையா?
ஒரு கிலோ கிழங்க 12ல.
கலையா ஒரு கிலோ.
அடுத்து ஒரு கிலோ ராட்டு.
ஒரு கிலோ ராட்டியா இருக்கு.
கிளையா இருந்தா இன்னும் ரெண்டு பாக்ஸ்.
ராட்டியா இருக்கு.
ரெண்டு பாக்ஸ் ஏத்துங்க.
450 ஒரு கிலோ ராட்டு. ரூபாய் காசு வாங்கி 450.
எல்லாத்தையும் கையிலேயே கொடு, உள்ள வர விடாத.
கையிலேயே கொடு.
ஃபோனில் பார்த்துட்டு இருப்பாரு ஓனர், சொல்லு வரட்ட. கலையா முடிஞ்சுனே டக்குனு முடிச்சு
எல்லாம் ஒரே ஆ ஜிபே தானே.
சொல்லு.
என்ன என்ன
நான் வடையை மாத்தி விடுவோம், வடையை மாத்தி விடுவோம். ஆளுக்கு.
ஒரு கிலோ கிளைங்க 12ல.
ஒரு கிலோ கலைங்க.
ரூபன் ப்ரோ, ரூபன் ப்ரோ, அப்படியே மாத்திக்கிட்டே வாங்க ப்ரோ.
120 ரூபா ப்ரோ.
ஏய் எனக்கு கடை வேணாம்டா.
நிறைய போடு. ஏய் நிறைய போடு.
ஆமா மாப்பிளே,
தண்ணி
தண்ணி எங்கடா இருக்கு? ஏய் ராட்டுக்கு
ஒரு கிலோ கிளைங்க எனக்கு 12 போக முடிச்சாங்க.
ஒரு கிலோ கல்யாணக்கு
670 ரூபா.
ஆட்டு ஜிபேவா?
ஆ ஒட்டியாச்சு ஒட்டியாச்சு.
சரி, ஒரு கிலோ கிழங்கு அப்புறம் 1.5 கிலோ நகர
எவ்வளவு?
670 ரூபா.
அப்படியே ஜிபே கொடு.
ஜிபே அவனே 67 ஜிபே
ஏய் ஒரு 450 ரூபா ஜிபே ஒன்று வரும்னே.
கல்யாணக்கு
ராட்டு ஒரு கிலோ.
ராட்டு ஒரு கிலோ
ரைட் ரைட்டு. முதல்ல வந்து 670.
ஏ வந்துருச்சானே.
வந்துருச்சுனே.
அடுத்து ஒரு கிலோ கிழங்க 12ல.
இல்லை, கண்ணு இல்ல சிவந்து போயிருச்சு.
மணி 7 ஆயிடுச்சான்னு பாரு.
கிர்ன்னு ஆயிருச்சு.
ஒரு கிலோ கலைங்க.
120 ரூபா கொடுங்க.
அதெல்லாம் போயிருச்சு ஜிபேல. 670 ரூபா வந்துருச்சுடா ஜிபேல.
மணி 7:45.
வேற யாருக்கு?
ஒரு கிலோ கலைங்க இப்போ போடுறது.
ஆ ரைட், அடுத்து ஒரு
670 ரூபா.
7:45 பயலுக.
கிலோ கிழங்க.
ஒரு கிலோ கல்யாணம் இது
அடுத்த ஒரு கிலோ கலைங்க.
120 ரூபா கொடுங்க.
பாருடா.
வேற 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 யாருக்கு?
இந்தா அந்த அண்ணனுக்கு ஒரு கிலோ.
ஒரு கிலோ வா நகர.
120 ரூபாக்கா?
கரண்டா இல்ல பாத்தீங்களா?
ஆமா ஆமா, இதை மட்டும் வடதாம வச்சுக்காம.
ஆ அம்மன்ல திறந்தாங்களா? சூரிய வந்துட்டு போயிட்டானா?
அதான் வந்துட்டு போறேன்.
ஒரு கிலோ நகர.
இந்தாடா நகரா.
அடுத்த ஒரு கிலோ கொட்டக்காய் பாபுக்கு.
டேய் டேய் கூடு.
பாரு எவ்வளோ?
450 ரூபா கிளம்பிட்டு. 300 ரூபா கிளம்பிட்டு.
சரி, ஒரு கிலோ நகர 100 பாரு. 5ல.
முன்னாடி வட புண்டை.
ஏய்
950.
இங்க வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க. இறங்கி வந்துருங்க.
950 ரூபா ஜிபே.
ஒரு கிலோ கிளையா
ஒரு கிலோவா? அடுத்து ஒரு கிலோ கிழங்க 12ல.
ஏ ரெண்டு ஒரு கிலோ கிளையா இருக்கடா.
அவ்வளோதான் போற. 120 ரூபா ஒரு கிலோ கிழங்கு.
இருக்காது
120 ரூபா இந்தியா.
வேற
பத்தி விட்டுருவேன்.
நெருக்கிற வரையும்
கிளாத்தியா?
கிளைஞரா?
உன்னை யாரும் அசைச்சுக்க முடியாது.
சசி கிளாத்தி என்ன
நீ இருக்கான்னு செய்யா, அப்புறம் பார்த்துட்டு.
உம்மாலாகடி மழை வாசலை தாண்ட முடியாது.
120 ரூபா தான்.
மழை வாசலை
ஒரு கிலோ கிளைஞா.
150 ரூபா.
கிளம்பி 450.
அண்ணே, ஒரு கிலோ கிளைஞா இருக்கும்.
கறி வர்றான். கீழே இருக்குடா.
வச்சுக்கண்டா.
கிளைஞா லாஸ்டா ஒரு கிலோ.
120 ரூபா அவ்வளவுதான் இருக்கு.
கிளம்பி யாருப்பா ஆனா கடைசியா?
ரெண்டு ஒரு கிலோப்பா.
இந்த அக்கா இந்த அந்த அக்கா நிக்கிறாங்க நிக்கிறாங்க.
போயிட்டாங்க.
ஏனே போயிட்டாங்கண்ணே.
காசு 10 ரூபா கொடுக்கணுமா?
ஆள் பாஸ் ஆயிடுச்சு.
போயிட்டாங்க. அடுத்து
2 கிலோ கலைஞா.
2 கிலோ கிளையா? ஆமா.
120 ரூபா அவ்வளவுதான் இருக்கு. கலைஞா வர கலைஞா இல்ல. 120 ரூபா.
தாங்க.
ஓட முரளி தண்ணி கேட்டேன்டா.
அந்த புடிச்சுமா.
இன்னும் எங்கடா இருக்கு?
அண்ணே உங்களுக்குண்ணே
இதான தண்ணி கேட்டா
2 கிலோ விலை கலைஞானா? 2 கிலோ விலை கலைஞா வரட்டும்.
ஏய் அல்றா நைட்டு பூரா கூடிய போடுறா.
கர்நாடகா
ஏய் ஏய் கூடிய போடுறா.
அண்ணே கிளையா 1.5 கிலோ.
ஏய் கூடிய போடுறா கூடையா.
இங்கே போகிற லைவ் ஆத்தி இரு மாலை போட்டுருக்கீங்க.
ஏய் தாம கூடிய
இரு இரு, கவரை தரேன் மாமா. கவர்லேயே போடு மாமா.
ஊழி இருக்கியா? ஊழி எடுத்துவாயா? 300 ரூபாயா?
ஒரு கிலோ.
இன்னொரு கூடையில இல்லையா?
ஆமா ஆமா. ஒரு கிலோ. ஒரு கிலோ வெள்ளை கலைஞா 25ல.
ஏண்டா கவர் எடுறா.
என்னக்கா? இருங்கக்கா வரேன்க்கா. அண்ணே 1.5 கிலோ கலைஞா வரட்டும்.
அண்ணே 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 அப்படியே 1.5 கிலோ கிளையா எடுத்துருவானே.
ஒரு கிலோவா?
450 ரூபா.
அண்ணே 1.5 கிலோ கிளையா எடுத்துருவா.
இந்தாங்கண்ணா.
ஆ
அவ்வளவுதானே இருக்கு.
அடுத்த ஒரு கிலோ வெள்ளை கலையா.
அண்ணே 1.5 கிலோ போதுமா?
என்னண்ணே?
அவ்வளோதான் காசு தான். அண்ணே 1.5 கிலோ மட்டும் போடு.
ஏய் அவ்வளவுதான் இருக்கு. அங்க இருக்கா கலைஞா?
சரிண்ணே. 60 ரூபா ஜிபே பண்றாரா?
தூக்கு தூக்கு.
கையில தரலன்னு கேட்குறாப்புல.
போடு தம்பி.
இல்லை போன்
கலைஞா அவ்வளவுதான். சாலை 150 ரூபா.
நீ நான் காசு வாங்கிக்கிறேன்.
எவ்வளோ?
ஏய் அது எவ்வளோ இருக்கு பாரா?
250 ரூபா 250 ரூபா வாங்கிக்கிறேன்.
250? இந்தா 250.
அக்கா ரெண்டே கால் இருக்கு போடவா?
ஒன்றையா?
அரசப்பா
ஒன்றரை தானக்கா? ஆமாம், ஒரு 60 ரூபா.
பெறப்பட்டது.
நிற்கிறாருண்ணே, ஜிபே போடுறாருண்ணே.
சாயா வாங்கி போலாம்ல.
ஜிபே வருதுப்பா.
அடுத்து 1.5 கிலோ கலைஞா 12ல.
12ல ஒரு 1.5.
180. அதையாவது எழுதவா என்ன? இந்த காசு வாங்கிட்டு எழுதிக்கோங்க.
ஜிபே வந்துருச்சுப்பா.
இன்னொரு விலை கலைஞா ஜிபே வந்துருச்சு 25.
250 ரூபாய் பெறப்பட்டது.
ஐலம்மா வேற கலைஞா இல்லையா?
மீதி கல்யாணம் எங்க முன்னாடி வைப்பா.
அதுதான் கலைஞா இருக்கா இருக்கான்னு கேட்டேல.
அரை கிலோ தானே இருக்கு.
ஒரு கிலோ ஒரு கிலோ வரும்லடா.
அதான் ரொம்ப இருக்குங்க.
முன்னாடி வை, முன்னாடி வை.
எடவை எடவை எடை வச்சு பாரு கல்யாணம்.
3 கிலோ.
ஒரு கிலோ ஒரு கிலோ தூக்கி போடு, ஒரு கிலோ.
பழைய அப்படியே 100 ரூபாய்க்கு கொடுத்துரு யார் கேட்டாலும்.
ஒரு ரூபாய்க்கா?
அப்படியே 100 ரூபா கொடுத்துட்டு.
நூறுரூவா, நூறுரூவா வாங்கிக்கோ. கூலி வருது. 100 ரூபா, 100 ரூபா, 400 கிளைங்க, அந்த கிளைங்க வாங்கிக்கோ. 100 ரூபா கிளைங்க, 100 ரூபா. தயிர் கிழங்க 100 ரூபா. ஏய் சாப்பிடா தயிர்.
ஏய் யாருக்கு டீ குடுத்தியா மணி? மணி யாருக்கு டீ குடுத்தியா?
டீ வேணுமா?
யாருக்கு குடுத்தியா?
யாரு வாழு? வா.
வடை குடுத்தியா?
இங்க துணி கடை போட்டிருக்காங்க போல. ஏன் பாய் துணி கடை ஆரம்பிச்சிருக்காங்களா?
சிவா சிவா டாக்டர்.
எங்க
இன்னைக்கு தான் அதுமா.
வா ஓனர் இந்தா மணி கேம்பரு.
சரி, நீ தானே ரொம்ப இதாக இருக்க.
ஏய் மணி என்ன நான் உனக்கு கொடுங்க.
மணி உன்னை கூப்பிடுவாரு பாரு.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாப்பிள, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள.
டீ கேக்குதுடா.
என்ன பாரு மாப்பிள.
நான் ஆசீர்வாதம் எல்லாம் பண்ண முடியாது.
டீ இருக்கா?
அருமையான சாலை வந்திருக்கு பாருங்க.
கூட இருந்தா சொல்லு.
பரவாயில்ல போறான். அண்ணன் சொல்றேன் கேள்றா.
ஏய் 2 கிலோ
வாங்க, நம்ம கடையில் எல்லா மீன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து வேலைகள் இருக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதனால கொஞ்சம் இதாக இருக்கு. பாருங்க, ஃப்ரெஷ்ஷான பாறை இப்போ தான் வந்திருக்கு. இப்போதான் ஒரு கஸ்டமர் பேசுனாங்க, அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். எவ்வளோடா இருக்கு? ஏய் பாறை எவ்வளோ இருக்கு?
இருடா எடை போடுவான்.
மணி அண்ணன் தான் பாறை எடுத்து கொடுத்தாப்புல.
ஆமா
நம்ம கடைக்கு வந்தால் மணி அண்ணனை பார்த்து மீன் வாங்குங்க, நல்லா எடுத்து கொடுப்பாப்புல.
ஆமா, எதை எடுத்து கொடுப்பாப்ல?
சரி அதை போடு, எவ்வளோக்கு இருக்கு?
கணக்கு. ஏய் 700 ரூபாய்க்கு இருக்கா?
ஏய் ரொக்கமாடா.
காசுல கொடுத்துருவாங்க, கொடுத்துனா அனுப்பிச்சி விட்ருவாங்க.
காசு ஒரு கீழே.
சரி சரி, வேண்டப்பட்டவங்கடா அவங்க, வாங்கி கொடுத்துருந்தாங்க சார்.
உனக்கு யார் தாண்டா வேண்டப்பட்டவங்க?
பாய்க்கு ஒண்ணு.